அறிவோம் நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. பூண்டி மகான் பொன்னடி கமலம் போற்றி, கலர் சுவாமிகள் பொன்னடி கமலம் போற்றி. உங்ககிட்ட இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கே, இது ஒரு விதமான சித்தர்கள் சொன்ன பரிகார விஷயம். என்னுடைய குருநாதர் எனக்கு உணர்த்தின விஷயம். வரக்கூடிய பௌர்ணமி வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே இது வசந்த காலத்தில் வரக்கூடிய வசந்த கால பௌர்ணமி. நிலவு வந்து உச்சியில் இருக்கிற ஒரு பௌர்ணமி. எல்லாத்துக்குமே உச்சம்ங்கிறது ஒரு சிறப்பு தானே. இந்த சித்ரா பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றியான ஒரு உணர்வு உணர்த்துதலை என்னுடைய குருநாதர் எனக்கு ஏற்படுத்தினார். ஏற்கனவே சித்ரா பௌர்ணமியில் ஒரு பூசணி பரிகாரம்னு சொல்லி நான் பேசியிருக்கேன். பல பேர் அதை நடைமுறையிலையும் செஞ்சுருக்காங்க. மறுபடியும் இப்போ நான் சொல்கிறேன். என்னோட குருநாதர் கலர் சுவாமிகளை பார்க்கும்போது சித்ரா பௌர்ணமிக்கு என்னடா பண்ண போகிறான்னு கேட்டார். சொல்லுங்க தாத்தா அப்படின்ட்டு வழக்கம் போல் அவர்கிட்ட கேட்டேன். டேய் நடராஜா, பருவத்தன்னைக்குடா ஒரு பூசணிக்காயை வாங்கி அதை வந்து நிலவாசப்படியில் கட்டி தொங்க விட்றான். மூணு நாள் பொறுத்து சாயந்தரமாக அதை இந்த பக்கம் மூணு சுற்று, இந்த பக்கம் மூணு சுற்று கற்பூரம் வச்சு சுற்றி உடச்சிட்றா. இந்த பூசணிக்காய் ஏன்டா நம்ம எல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு கேட்டார். ஆ தெரியாது தாத்தா அப்படின்னேன். பூசணி பூவுக்கு என்னடா விசேஷம்னு கேட்டார். வழக்கம் போல் தெரியாது தாத்தான்னு பிறகு அவர் விளக்கம் சொன்னார். பூசணி பூ வந்து ஜனிக்காதுடா. ஒரு பூ இன்னொரு பூ அது வந்து மகரந்த சேர்க்கை மூலயமா அது பரவிக்கிட்டே இருக்கும். ஆனால் பூசணி பூவுக்கு மட்டும் அந்த தன்மை கிடையாதுடா. அது காயிலேருந்து முன்னாடி வெளியில் வரும், அதோட சரிடா. அதுக்கப்புறம் ஜனனம்ங்கிறது அதுக்கு கிடையாது. இதன் மூலயமா இன்னொரு பூ ஜனிக்காது. இந்த விதை தான் இன்னொரு பூசணிக்காயை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னார். அதே மாதிரி அந்த பூசணிக்காயில் ஆயிரத்தெட்டு விதைக்கு மேலே தாண்டா இருக்கும், இவனா எண்ணி போடுறான்னார். பூசணிக்காய் தான் ஒரு பலியிடுதல் சம்பந்தமான விஷயத்துக்கு, திருஷ்டிகளுக்கு எல்லாமே அதை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த பூசணிக்காய் அதுவும் உச்சத்தில் இருக்கிற இந்த பௌர்ணமி அன்னைக்கு வீட்டு வாசலில் தொங்கும்போது நமக்கு ஏற்படுற தீய சக்திகள், நமக்கு ஏற்பட்ட திருஷ்டிகள், சிலருடைய பார்வைகள், பொறாமை எல்லாத்தையும் அது இழுத்து வச்சிருக்கும். ஆனால் மூணு நாள் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு அதை. அதுக்கப்புறம் தான் அதை கற்பூரத்தை வச்சு சமன் பண்ணி உடைக்க சொல்லியிருக்காரு. இது ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே தான் இதை தாத்தா சொன்ன சித்திரை மாதத்துக்கான சித்திரா பௌர்ணமிக்கான இந்த பரிகாரத்தை சொல்லியிருக்கோமே, வேறு எதுவும் பரிகாரம் இல்லையா தாத்தா அப்படின்னு என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, எப்போதும் வந்து ரெண்டு விதமான இடத்துல நமக்கு அந்த உத்தரவானது ஆகும். பிரபஞ்சத்தில் பார்த்துட்டே இருக்கும்போது, வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சில விஷயங்களை ரிசீவ் ஆகும். அதே போல் ஸ்நானம் பண்ணும்போது, தீர்த்தமாடும்போது அந்த உத்தரவுகள்லாம் வரும். சித்தர் நெறிமுறைப்படி உள்ள விஷயங்கள் வரும். அப்படி வந்த ஒரு நெறிமுறை தான் இப்போ நான் உங்ககிட்ட சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். பொதுவாக சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே சித்திரகுப்தனை வணங்குவோம். வீட்டில் பிரமாதமாக ஓலை எழுத்தாணிலாம் வச்சு நம்முடைய பாவ புண்ணிய கணக்கை பார்க்குற அவர் தான் இந்த ஜீவன் வெளில போனதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணோம், ஏது பண்ணோம், அட்டகாசம் பண்ணாமா, பாவியா, இவன் புண்ணியவானா, பாவம் நிறையா பண்ணியிருக்கானா, புண்ணியம் நிறையா பண்ணியிருக்கானான்னு பார்த்து மறுபடியும் வேற ஒரு கர்ப்பப்பையில் தூக்கி போட்டு மறுபடியும் இந்த லோகத்தில் நம்மளை அல்லாட விட்டு ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற நிலைக்கு நம்மளை கொண்டு வந்து இந்த வாழ்க்கை கொஞ்சம் நிறைவாக தான் இருக்குது அப்படின்னு வேற ஒரு ஜீவனை நினைக்க வச்சு சதா இறை தொண்டில் இருந்தவங்கள இதுவே எனக்கு போதும், உங்களுடைய சேவையே உங்களுடைய பாதத்தில் சேர்த்துக்கன்னு எண்ணக்கூடிய இந்த ஜீவனை வழிப்படுத்தக்கூடிய நிலைப்படுத்தக்கூடிய எல்லா விஷயத்தையும் செய்கிறது நம்ம சித்திரப்பொருளை எழுதக்கூடிய கணக்கு வழக்குகள் தான். அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய நிலவுக்கு ஆக்கரண சக்திகள் அதிகம். பொதுவாக கிரிவலம் போகிறோம் திருவண்ணாமலைக்கு, ஏன்னா அந்த சந்திரனுடைய கிரகணங்களில் பட்டு பிரதிபலிக்கும். அதை நம்ம உடம்பு ரிசீவ் பண்ணால் பல பாவங்கள் கழியும், சிந்தனை நேர்படும், நல்ல விஷயங்கள் நடக்குங்கிற ஒரு தாத்பரியம். ஏன்னா அது அக்னிமலை. அக்னிமலை தான் சந்திரனுடைய கிரகணங்களை ரிசீவ் பண்ணுது. சந்திரனுடைய ஸ்தலம் திருப்பதி. அங்கே போனாலும் சந்திரனுக்குரிய அந்த தாத்பரியங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நியதி. அதை ஒட்டி தான் இந்த பரிகாரமும் அமைஞ்சிருக்கு. அந்த காலத்துலலாம் எல்லாருமே எல்லா இடத்துக்கும் அவ்வளோ ஈஸியாக போயிட முடியாது. பிரயாண தூரம் அதிகம், அதற்கான பொருளாதார வசதி இருக்காது, எல்லையை தாண்டறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இருந்த இடத்துலேருந்து சித்தர்கள் அந்த ஸ்தலங்களுக்குள்ள அந்த ஒரு ஆக்கரண சக்தியை கிடைக்கிறதுக்கு பல விஷயங்களை உணர்த்திருக்காங்க, வெளிப்படுத்தியிருக்காங்க, செயல்பட வச்சுருக்காங்க.
இந்த புகார்னு சொல்லக்கூடிய பூம்புகார் நமக்கு தெரியும். கோவலன் கண்ணகி அவங்க இந்த மாதிரி ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் கடலில் ஸ்நானம் பண்ணி அங்கேயே நிலவொளியில் உண்டு மகிழ்ந்து இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம சிலப்பதிகாரத்தின் மூலயமா தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கும் பல கிராமங்களில் இந்த முழு நிலவு பௌர்ணமி அன்னைக்கு ஆற்றங்கரை ஓரம் போய் வீட்டிலேருந்து சாப்பாடு, தயிர் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி அன்ன வகைகள் எடுத்துகிட்டு போய், அதுக்கு பேரே சித்ரான்னம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னத்தை எடுத்துகிட்டு போய் குடும்பத்தோட உறவுகளோட சாப்பிட்டு மகிழ்ந்து வந்த காலங்கள்லாம் உண்டு. சில கிராமங்களில் என்ன நடக்கலாம். அதெல்லாம் என்ன கிடைக்குது அப்படின்னா, அந்த பக்கம் ஒரு நீர், அதில் கிடைக்கக்கூடிய அந்த சக்தி, நில ஒளியில் சாப்பிடக்கூடிய அந்த சக்தி, இதெல்லாம் நமக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தோடு சேர்ந்த சில ஆக்கரண சக்திகள் கிடைக்கும். உடம்புல இருக்கிற ஆதார சக்கரங்கள் இருக்குல்ல, அதற்கான சில நெறிமுறைகளுக்கு வலுவூட்டக்கூடிய விஷயங்கள் அது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்தால் கூட கழுத்தளவு தண்ணியில் ஜபம் பண்ணுறோம். தண்ணீரை எடுத்து கலசத்தில் வச்சு அதுக்கு மந்திர உச்சாடங்கள்லாம் சொல்லி எல்லா ஆறுகளையும் அதில் ஆவாகனம் பண்ணி இடத்த சுத்தம் பண்ணி அந்த மந்திரம் உருவேற்றப்பட்ட நீரை தான் நம்ம கும்பாபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ நீர், சந்திரன், மந்திர உச்சாடனங்கள், இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்குது. இதை நம்ம செய்யக்கூடிய தாத்பரியம் கூட அதை ஒட்டி தான். என்னென்ன பலன்கள் இதனால் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழக்கம் போல் மதியம் நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஆறு மணிக்கு மேலே, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சந்திரன் எந்த அளவுக்கு உச்சிக்கு வருதோ அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கங்க. அது குடும்பமான வரை செம்பு பாத்திரமாக இருக்கலாம், பித்தளை பாத்திரமாக இருக்கலாம். இல்லாதவங்க வேறு வழி இல்லை, சில்வர் பாத்திரத்தை தான் எடுத்துக்கணும். ஒரு அகண்ட பாத்திரம். இந்த பாத்திரத்தை சந்திரனுடைய நேரடி பிம்பம் அதில் படுற மாதிரி வைக்கணும். பெரும்பாலும் மொட்டை மாடி இருக்கிறவங்க அதில் பயன்படுத்தலாம். இல்லை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது, ஒரு தீர்த்த குளம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். யாரெல்லாம் இதை மேற்கொள்ளலாம் அப்படின்னா குறிப்பாக தம்பதியினர், கணவன் மனைவி, குழந்தைகள், பொருளாதாரத்தில் பெரிய மேலே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வயதுடைய ஆண்கள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சாப விமோசனமாக இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இது. வயதான அம்மாவை பல பேர் கவனிக்காமல் விட்டுருப்போம். இல்லை நம்ம முன்னோர்கள் கூட அது மாதிரி விட்டுருப்பாங்க. தாய் வந்து என்றைக்கு சாபம் கொடுக்கறதில்ல. ஆனால் தாய்க்கு நாம் செய்யக்கூடிய அந்த துன்பங்கள் இருக்குல்ல, அது சாபமாக நம்ம வந்து அடையும். ஆனால் அந்த சாபம் தாய் கொடுத்து வரதான்னா இல்லை. ஆனால் தாய்கிட்ட நம்ம நடந்துக்கிற விஷயத்தை பொறுத்து அது நமக்கு துன்பம், அந்த சாபமாக நமக்கு வரும். சாப்பாடு போட மாட்டான் ஒருவேளை பெத்த அம்மாவுக்கு, அதெல்லாம் பெரிய பாவம். நல்லா இருக்கியாமான்னு கூட கேட்க மாட்டான். போய் பார்க்குறத ஒரு கடமையாக நினச்சிப்பான். அந்த பத்து மாதம் சுமந்து பெற்ற அந்த தாய்க்கு கடைசி காலத்தில் ஒரு நிலை வந்ததுக்கப்புறம் உற்றார் உறவினர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டோ இல்லை வீட்டில் உள்ள சூழ்நிலையினாலேயோ துன்பப்படுத்துகிற சூழ்நிலைகள்லாம் இருக்குது இன்றைக்கி. அதெல்லாம் பாவம். பொதுவாக ஒரு பெண் அப்படின்னு சொன்னாலே பிறந்து ஒரு பருவமடைகிற வரைக்கும் புதனுடைய தாத்பரியத்தில் இருப்பாங்க, புதனுடைய ஆசீர்வாதத்தில் இருப்பாங்க. பருவமடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சுக்கிரனுடைய தாத்பரியத்தில் இருப்பாங்க. அதுவே இந்த சுக்கிரன் தாத்பரியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சனீஸ்வர பகவானுடைய தாத்பரியத்தில் தான் போகிறாங்க. சனீஸ்வர பகவான் யார்? நீதி தேவதை. தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த காலகட்டத்தில் அதுவும் எண்பது தொண்ணூறு வயசில் இருக்கக்கூடிய வயதான அம்மாக்கள் இருக்காங்கல்ல வீட்டில், அது ஒரு பெரிய வரம். ஏன்னா அந்த குடும்பத்தில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை அவங்க தாங்கி, பாவத்தை அவங்க தாங்கிக்கிட்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு புண்ணியத்தை கொடுத்துட்டு போகிற ஒரு மிகச்சிறந்த ஆத்மாக்கள் தான் அந்த அறுபது எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அம்மாக்கள். பாட்டி ஆத்தான்லாம் நம்ம சொல்லுவோம். அவங்க இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் நமக்கு. ஆனால் பாரமாக நினைக்கிறோம் அந்த காலத்தில். அவங்கள சரியாக பராமரிக்காமல் விட்டாலோ, அவங்க அவங்க மனசு தேடும்போது நாம் அங்கே இல்லாமல் அவன் இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடியதே பெரிய தோஷம் அது. பொதுவாகவே சந்திரன் அப்படிங்கிறது மனசு சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க, மனோகாரகன்னு சொல்லுவாங்க. சந்திரன் அப்படிங்கிறது தாய் தான். அந்த தாயோட ஆசீர்வாதம் வந்து இருந்தாலே சந்திரனுடைய ஆசீர்வாதம் இருந்த மாதிரி. பௌர்ணமி தான் அம்பாளுக்கு உகந்த நாள். அந்த முழு பௌர்ணமி அன்னைக்கு மாடியில் இல்லை கிரகணங்கள் அந்த பிம்பம் படுது இல்லையா சந்திரன், அந்த இடத்துல ஒரு அகண்ட பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. நேரடியாக அந்த பிம்பம் அதில் விழட்டும். பாத்திரம் மேல தண்ணி எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அதில் கொஞ்சமாக கல் உப்பு எடுத்து போடணும். கல் உப்பு கலந்து அந்த தண்ணீரை வச்சுக்கணும். வெள்ளை பூ சந்திரனுக்கு உகந்த பூ அது, வெள்ளைப்பூ அது. அதற்கப்புறம் அவருக்கு நம்ம நெய்வேத்தியமாக படைக்கக்கூடியது அரிசி இருக்கு இல்லையா, அரிசியும் சர்க்கரையும் கலந்து காப்பரிசி அப்படின்னு பண்ணுவாங்க. அது இதை நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுக்கோங்க. குடும்பத்தோட நீங்கள் இந்த அகண்ட பாத்திரத்தில் அந்த சந்திர பகவானுடைய பிம்பம், பிரதி பிம்பம் அதில் தெரியும். அதை வணங்கணும். யாரெல்லாம் வணங்கணும் அப்படின்னா தம்பதியர் சமேதராக வணங்கணும். வீட்டில் உள்ள பெண் குழந்தைகள் வணங்கணும். என்ன சொல்லி வணங்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்ன விஷயத்தெல்லாம் மனசில் நினச்சிக்கோங்க. யாருக்கெல்லாம் வாழ்க்கை முறை சரியாக இல்லையோ, சந்திர தோஷம் இருக்கோ, ஜாதகப்படி சொல்ல சொல்லியிருப்பாங்க, இது சந்திரனும் இது சனி இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க அவசியம் பண்ணால் நல்லது. சந்திரனுடைய முழு அந்த ஒளி அதில் படுற மாதிரி அதை வணங்குங்க. ஏன் உப்பு போட சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பாற்கடலை கடையும் பொழுது அதுலேருந்து வந்தவர்கள் தான் சந்திரன். அதுலேருந்து தோன்றினவள் தான் தாய் அன்னை மகாலட்சுமி, மகாவிஷ்ணுடைய திருமார்பில் வீற்றிருக்கக்கூடிய தாயார். அந்த தாயாருக்கு சகோதரனாக இருக்கிறது சந்திரன். பாற்கடலில் தோன்றதுனால, அன்னை மகாலட்சுமி சகோதரனாக இருக்கிறதுனால உப்பு அதில் போட சொல்லியிருக்காங்க. அந்த பிம்பத்தை வணங்கும் போதே கையில் ஏதாவது ஒரு நாணயத்தை வச்சுக்கிட்டு வணங்குறது இன்னும் சிறப்பு. பொதுவாகவே மூன்றாம் பிறையை அப்படித்தான் வணங்கணும். கையில் ஒரு பூ வச்சுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு நாணயமாவது கையில் வச்சுக்கணும். அந்த காலத்துலலாம் பொன்னாக இருக்கும், வெள்ளியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் இரும்பில் இருக்குது, வேறு வழி இல்லை. அதுவே வேணால் இந்த அஞ்சு ரூபாய் காயின்லாம் கொஞ்சம் செம்பு கலந்த மாதிரி இருக்கும், கோட்டிங் வேணால் அப்படி இருக்கும், அதை கூட வச்சுக்கலாம். முழுமையாக வணங்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பிறவியில் தாய் வயிற்றில் பிறந்து இன்னைய காலம் வரைக்கும் நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலும் அவர்களுடைய அந்த பெருந்தன்மையினால் அவங்க ஆசீர்வாதம் எனக்கு முழுமையாக வந்து அடையணும். நான் செய்த பூர்வ ஜென்ம பாவத்தினால இல்லை நான் இப்போ தற்சமயத்தில் செஞ்ச கஷ்ட நஷ்டங்கள்னால அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்காம இருந்தால் சந்திர பகவானை நீங்கள் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தாயாரை மனசில் நினச்சிக்கிட்டு, அவங்க நிகழ்காலத்தில் இருந்தாலும் சரி, அவங்க அந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, மனதார நினச்சி அந்த சந்திர பகவானை பிம்பத்தை பார்த்து வணங்கணும். குழந்தைகள் நல்ல படிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தைகள் வணங்கணும். நல்லபடியாக வாழ்க்கை முறை அமையணும் அப்படின்னு தம்பதியினராக வணங்கணும். அதற்கு கையில் வெள்ளைப்பூ, இந்த காயின், இதை ரெண்டையும் கையில் வச்சுக்கிட்டு இந்த தோஷம் போகிறதுக்கு, அதுவும் தாயார் வயசானவங்களாக இருந்தால் அவங்க காலை தொட்டு வணங்கிட்டு, அதுவும் இந்த சந்திரனை இந்த தண்ணீரில் பிரதிபிம்பமாக வணங்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு ஆக்கர்ண சக்தி அதில் பிம்பத்தில் பிரதிபலித்து நமக்கு மிகப்பெரிய ஒரு தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு விஷயமா நமக்கு இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த நைவேத்தியமாக பண்ண சொன்னோம்ல, அது எது சேர்ந்தது அப்படின்னா, அரிசி அப்படின்னாலே சந்திரன் தான். இந்த சர்க்கரை அப்படிங்கிறது சுக்கிரன். ரெண்டும் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து ஒரு இனிப்பான வாழ்க்கை நமக்கு கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பேரை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு வஸ்துவை தான் நம்ம சந்திரனும் இந்த சுக்கிரனும் சேர்ந்த நைவேத்தியமாக அதுக்கு படைக்க சொல்கிறோம். இதை முழுமையாக நம்ம வணங்கினதுக்கப்புறம் அந்த பிம்பத்துக்கு ஒரு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு, இந்த காப்பி அரிசின்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த அரிசியை அதுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கடைசியாக முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள் அந்த பாத்திரத்தில் தெரியக்கூடிய அந்த நிலவுக்கு பாதத்தில் போடுற மாதிரி போடணும். ஒரு அம்பாள் உட்கார்ந்த பாதத்தில் எப்படி போடுவோமோ அதே மாதிரி போடணும். நிலவுடைய அந்த பிம்பத்தில் நேரப்படக்கூடாது. ஏன்னா அப்படி பட்டால் அது கலங்கும். கலங்கிறது நமக்கு அவசியம் இல்லை. சாதாரணமாக ரொம்ப பவித்திரமாக அதை போடணும்.
இந்த வணங்கிட்டு எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு அந்த தீர்த்தமாக எடுத்து தலையில் தெளிச்சுட்டு கால்படாத இடத்துல கொண்டு விடணும். இதை எப்பெல்லாம் பண்ணலாம்? சித்ரா பௌர்ணமி என்னைக்கு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த பனிரெண்டு மாதங்கள் நம்ம சித்திரை மாதத்தில் பனிரெண்டு மாதங்கள் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றைக்கும் இதை பண்ணுறது சிறப்பு. பண்ண முடியாதவர்கள் வருடம் ஒரு முறையாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை பண்ணோம்னா தாயோடைய அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்கக்கிட்ட நாம் பண்ண தவறுகளுக்கு, கடுமையான நடந்த விஷயங்களுக்கு, சாப்பாடு போடாததுக்கு, கவனிக்காததுடைய தோஷம் நீங்கும். குழந்தைகளுக்கு நல்ல புத்தியும் கல்வி செல்வம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கிறதுக்கான எல்லா பொருளாதார வசதியும் செல்வத்தையும் இந்த சந்திர பகவான் தன்னுடைய பிரதிபிம்பம் அந்த தீர்த்தமான நீரில் பட்டு அதில் வந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆக்கரண சக்தியின் மூலயமா நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ப்பார். இது இன்றைக்கு வந்த உத்தரவு. சரி, இப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கே, இது சரியா? மனித இயல்பு தானே, இப்படி ஒரு உணர்த்தப்பட்டிருக்கே, இது சரியா அப்படின்னு சொல்லி ஒரு துர்க்கையம்மன் அருளாற்றோடு இருக்கக்கூடிய அம்மா கிட்ட இது விஷயமா நான் கேட்குறேன். அப்போ துர்க்கையம்மன் கொடுத்த உத்தரவு இதை சொல்ல சொல் அப்படிங்கிற உத்தரவு, இறை உத்தரவோடு தான் இப்போ இதை நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இதுக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்டே கேட்குறேன். அவங்க ஒரு நிமிடம் மௌனம் சாதிக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பேருமே அந்த தலைப்பை சொன்னோம். அந்த தலைப்பை தான் இப்போ இந்த வீடியோவுக்கு மேலே வச்சிருக்கிறக்கூடிய அந்த தம்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய மேலே தலைப்பு. இது இறை உத்தரவை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை இரவு உச்சி காலத்தில் படுறது சிறப்பு. பௌர்ணமி பத்தரை மணிக்கு என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன் நாளைக்கு. அன்னைக்கு பத்தரை மணி வரைக்கும் இருக்கும். ஆனால் பொதுவாகவே பௌர்ணமி வரத்துக்கு முன்னாடி மூணு நாள், அதுக்கு அடுத்த நாள் நல்ல அதுக்கான தாத்பரியங்கள் வைப்ரேஷன் உண்டு. ஆறு நாள் கணக்கு எப்போதுமே. அதே போல் சந்திர தோஷம் உள்ளவங்க, நமக்கு சந்திர தோஷம் இருக்கே அப்படின்னு உள்ளவங்க ஆறு மணிக்கு மேலே சந்திரனுடைய ஒளியில் சட்டையெல்லாம் காயப்படாதீங்க. ஆறு மணிக்கு உள்ளேயே அது சூரியன் மறையறதுக்குள்ளேயே மடித்து வீட்டில் வச்சுருங்க.
அது ஒரு தோஷம்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. ஆறு மணிக்கு மேலே துணி துவைக்காதன்னே சொல்லுவாங்க. அதே போல் ஆறு மணிக்கு மேலே மொட்டை மாடியில் துணி வந்து இந்த சந்திர கிரகங்களுக்கு இடையில காயக்கூடாது. அது சில பேருக்கு குடும்பத்தில் தோஷம் உள்ளவங்களுக்கு அது தோஷமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஆதி காலத்துலேருந்து பல விஷயங்கள் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. இந்த தாத்பரியம் இயற்கையாகவே ஒவ்வொரு ஊரில் குளங்கள் இருக்குது, ஏரிகள் இருக்குது, கிணறு இருக்குது. அதில் இந்த பிரதிபிம்பத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆக்கரண சக்தி இயற்கையாக அவங்களுக்கு கிடைச்சிது. திருக்குளத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. ஏன் அப்படின்னா அது ஒரு புனிதத்தன்மையோடு இருக்குது. அங்கே தான் அந்த சுவாமிக்கு ஆராட்டம் நடக்குது, தீர்த்தவாரி நடக்குது. அதை எல்லா காரியங்களுக்கும் உபயோகப்படுத்த மாட்டோம். பொதுப்படையாக ஒரு குளம் இருக்குது அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் உபயோகப்படுத்துவோம். அதையும் தாண்டி கோயிலில் உள்ள இந்த புனித தீர்த்தத்தில் வணங்கும்போது அதனுடைய ஆக்கரண சக்தி அதிகம். ஓடக்கூடிய நீரில் வணங்குறது இன்னும் சிறப்பு. இதுக்கு வழியே இல்லாதவர்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அவருடைய பிரதிபிம்பத்தை பார்த்து நான் சொன்ன முறைப்படி வணங்கினா அடுத்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாகவே நல்லபடியாக உணரலாம். சரி, இந்த சித்ரா பௌர்ணமியை நம்ம விட்டுட்டோம், செய்ய முடியல, இந்த காணொலி நமக்கு தாமதமாக தான் தெரிய வந்தது அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய பௌர்ணமியில் இதை பண்ணுங்க. இந்த பிரதிபிம்பம் இருக்கு இல்லையா, அதில் சிட்டிகை மஞ்சள் போட்டு உங்களுடைய பிரார்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் கையில் உள்ள பூவையை அதில் போட்டுட்டு அந்த தீர்த்தத்தை எல்லாரும் தெளிச்சுக்கிட்டு கால்படாத இடத்துல போய் இந்த தீர்த்தத்தை சேர்த்துடணும். இதில் இன்னொரு விஷயம், நைவேத்தியம் பண்ண அரிசியும் இந்த சர்க்கரையும் கலந்த அந்த இது அதை எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவங்க கையால் இந்த பூச்செடியோ இல்லை ஏதாவது ஒரு செவுரு ஓரமாகவோ நைவேத்தியத்தை எறும்புகளுக்கு தான் போடணும். அதுதான் மிகப்பெரிய விசேஷம். பல இடத்துல பல காணொலியிலையும் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க, எப்போதுமே எறும்புகளுக்கு உணவிடுறது அவசியம். ஆனால் இது ஒன்றிணைந்து அதுவும் சந்திரனுக்கு நாம் அம்பாலாக பாவித்து நைவேத்தியம் பண்ணி அந்த பெண்ணினத்துக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதையை செலுத்தி நம்மளுடைய வேண்டுதலையும் மகாலட்சுமியுடைய அனுகிரகமும் வேண்டி உன்னுடைய சகோதரன்ட்ட வேண்டிக்கிறேன், நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு தரித்திரத்தை நீக்க சொல்லி மகாலட்சுமி வேண்டிக்கிட்டு அப்பன் சிவனுடைய சூரியன் சந்திரன் இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய தெரியக்கூடிய இந்த உலோகத்தில் இருவிரு தெய்வங்களாக இருக்கக்கூடிய அந்த கிரகணங்களையும் வணங்கி நம்ம பலன் பெறுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கு அடுத்த காணொளி காளியை பற்றி பேச சொல்லி உத்தரவு. யாரெல்லாம் காளி உபாசனை காளியை வந்து வணங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க செல்ல வேண்டிய கோயில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் அவசியம் போடுறேன். நன்றி, வணக்கம்.